ஏனெனில், கடவுள் உலகத்தை மிகவும் நேசித்தார், அவர் தம்முடைய ஒரே குமாரனைக் கொடுத்தார். தேவன் தம்முடைய குமாரனை உலகத்திற்கு அனுப்பவில்லை, உலகத்தைக் கண்டனம் செய்வதற்காக அல்ல. மாறாக அவர் மூலமாக உலகைக் காப்பாற்றுவதற்காக. அவரை விசுவாசிக்கிறவன் கண்டிக்கப்படுவதில்லை, ஆனால் நம்பாதவன் கடவுளின் ஒரே மகனின் பெயரில் விசுவாசிக்காததால் ஏற்கனவே கண்டனம் செய்யப்பட்டான். தீர்ப்பு இதுதான். உலகில் வெளிச்சம் வந்துவிட்டது, ஆனால் மக்கள் தங்கள் செயல்கள் தீயவையாக இருந்ததால் வெளிச்சத்திற்குப் பதிலாக இருளை விரும்பினர். தீமை செய்யும் ஒவ்வொருவரும் ஒளியை வெறுக்கிறார்கள். தங்கள் செயல்கள் வெளிப்படும் என்று பயந்து வெளிச்சத்திற்கு வரமாட்டார்கள். ஆனால், சத்தியத்தின்படி வாழ்கிற எவனும் ஒளிக்குள் வருகிறான். அதனால் தாங்கள் செய்தது கடவுளின் பார்வையில் செய்யப்பட்டது என்பது தெளிவாகத் தெரியும். ஜான் நற்செய்தி அதிகாலை 3:16-21.